இப்போ நான் முந்நூறு கிராம் அயிலை எடுத்து நான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம மசாலா தடவி எடுத்துக்கலாம் வறுவலுக்கு. இல்லை ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம், மீனுக்கு தேவையானது. லெமன் பிழிஞ்சுக்கிட்டுக்கலாம். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்ந்து கலந்து விட்டுக்குங்க. இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ மீனில் நம்ம தடவி கொடுத்துக்கோங்க மசாலா. இந்த மாதிரி நீங்கள் கீரி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு உள்ளேலாம் மசாலா இறங்கும். இதே மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம மசாலா தடவி எடுத்துக்கிறலாம். இப்போ எல்லாம் மசாலா தடவி எடுத்தாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோங்க. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நம்ம உடனே திருப்ப வேண்டாம், கொஞ்சம் வேகட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த பக்கம் நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக விட்டு நம்ம பொரிக்கணும். இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? இதே போல் இப்போ இருக்கிற மீனையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இது மேலே நம்ம கொஞ்சமாக சோம்பு தூவி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கருவேப்பிலையும் தூவி கொடுத்துக்கோங்க. சிம்மிலே வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றி தவா ஃப்ரை தான் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் மசாலா பரட்டின மாதிரி செஞ்சு பாருங்கள். மசாலா உதிரவே உதிராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.